பாரிஸ் ராஜா அவர்கள் வருகை தர உள்ளார்கள்.
அவர்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுக்கலாமே.
அனைவருக்கும் பணிவான வணக்கம். எங்கு பார்த்தாலும் எம்முடைய பெண்ணினம் வீரத்தில் வேலுநாச்சியாய், விவேகத்தில் ஜான்சி ராணியாய், கண்ணியத்தில் கஸ்தூரிபாயாய், கருணையில் அன்னை தெரேசாவாய், தன்னிகரில்லா தலைவி, தங்க தாரகை, வங்க கடலோரம் சிங்கமென துயில் கொண்டுறங்கும் மாண்டாலும் எங்கள் பெண்களுடைய மனதில் தெய்வமாக வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய தலைவி, போற்றுதலுக்குரிய தலைவி, புரட்சி தலைவியுடைய வாரிசுகள் நாங்கெல்லாம். என்ன பண்ணுவோம்? ஒரு ஆணுக்கு ஒரு ஆணுக்கு உடலில் வலிமை அதிகமாக இருக்கலாம், ஆண்களை விட ஆயிரம் மடங்கு ஒவ்வொரு பெண்ணுக்கும் மனதில் வலிமை அதிகம். நாங்கள் நினைத்தால் நாங்கள் நினைத்தால் நாளைய முதல்வர் யார்? நாங்கள் நினைத்தால் எடப்பாடியார். நாங்கள் நினைத்தால் எடப்பாடியார். எங்களுடைய அண்ணன், எங்கள் வீட்டு பிள்ளை, இன்றைக்கு வேட்டி கட்டிய இன்றைக்கு வேட்டி கட்டிய புரட்சி தலைவி அம்மாவாக வீறு கொண்டு எழுந்து இன்றைக்கு நான்கரை ஆண்டு காலம் இந்த நாசமா போன ஆட்சி, நான்கரை ஆண்டு காலம் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு நம்மளை எல்லாம் இன்னைக்கு ஓட்ட வாங்கி ஏமாத்திட்டு இன்னைக்கு கேடு கட்டு இந்த விடியா ஆட்சி, இதை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய ஒரு நல்ல வேலை இன்றைக்கு நம்முடைய கையில். ஒரு ஆம்பளை நினைச்சா